பிக் பாஸ் லைவ்ல சோ அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கான டாஸ்க் வந்துருச்சு. அதுல பிக் பாஸ் என்ன சொன்னாரு, கண்டஸ்டன்ஸ் யாரெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்னன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மரோட டாஸ்க் என்னன்னா, ரெண்டு பேரையும் லிவிங் ஏரியா முன்னாடி உட்கார்ந்து வச்சுட்டு பயங்கரமான ரோஸ்ட் பண்ணணும். நேர்மைய நேர்மையாக அன்பில்டர்டு, நீங்க வார்த்தைகள்ல ஃபில்டர் போடாம நேர்மையா ரோஸ்ட் பண்ணணும். சோ எதுலயுமே நீங்க ஃபில்டர் போடாம பாராட்டுறது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ரோஸ்ட் ரோஸ்ட் மாதிரி இருக்கணும்ன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. ஓகே, சோ எதிர்ப்பு விமர்சனங்களை ஓப்பனா அடிங்க அப்படின்றதுதான் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் தீபக் எழுந்து நான் சொல்றேன் சார்னு கை தூக்குனாரு. கை தூக்கிட்டு அவரை ரோஸ்ட் பண்ண சொன்னா ரோஸ்ட் பண்ணிட்டாரு. ஒரு ஷோவோட ஆங்கர்னு நினைச்சு இப்பெல்லாம் பண்ணிட்டாரு. கடைசியில எதுக்குன்னா எழுந்துகிட்டு ரோஸ்ட் பண்றீங்கன்னா பல்ப் வாங்கிட்டு உட்காருங்கன்ற மாதிரி முத்து ஒரு கவுண்டர் போட்டு தீபக் உட்கார வச்சாரு. ரெண்டாவது முத்து எழுதிக்கிட்டாரு. எழுந்தவன ஒரு டைலாக், எனக்கு அங்க போய் உட்காரணும்னு ஆசையா தான் இருக்கு, ஏன்னா மத்தவங்களோட ஒப்பீனியன்ஸை தெரிஞ்சுக்கலாம்ல. சோ எந்த ஒரு பிளேயரா இருந்தாலுமே அடுத்தவன் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறான், அதை நம்ம ஐயோ இவன் நம்மள இப்படிதான் நினைக்கிறானான்ற பார்வை சோ ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் கண்டிப்பா தேவைப்படும். அதை சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அப்ப நீ போய் உட்காரியா போறியா அப்படின்ற மாதிரி அருண் கவுண்டர் போட்டோன்னு முத்து ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப எழுந்து என்ன சொல்றாருன்னா சௌந்தர்யா பத்தி, ஆனா இந்த இதுல ஒரு ரூல், மேஜர் ரூல் ஒண்ணு இருக்கு. என்னன்னா பசர் அடிக்கும் போது பசர் ஸ்டார்டிங் டு எண்ட் ஒரு கிட்டத்தட்ட அதுல அஞ்சு பேர் ரோஸ்ட் பண்ணாங்க. சோ அடுத்த பசர் வரும்போது திரும்ப அஞ்சு பேர் மாத்தி மாத்தி போயிட்டே இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் முத்துக்குமார் தான். சௌந்தர்யா பத்தி என்ன சொல்றாருன்னா, சௌந்தர்யா ஏழாவது வாரம் வரை நீங்க எப்படி சௌந்தர்யா வந்தீங்க அப்படின்றது இவரோட ஆதங்கத்தை கொட்டுறாரு. எப்படி வந்தீங்கன்னு எனக்கே கேள்வி இருக்கு. ஏழாவது வாரம் வரையும் நீங்க வர வரைக்கும் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு கேள்வி தெரியுது. ஆனா நீங்க பேச வேண்டிய இடத்துல பேசிட்டு பேசக்கூடாத இடத்துல அப்படியே சைலண்டா ரிசீவரா மாறி போறீங்கல்ல, அது ரொம்ப வியக்கா தக்கதா இருக்கு. ஆனா என்ன, உங்களோட கேமை பார்த்தா எனக்கு செம கடுப்பா இருக்கு, பிடிக்கல, எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க, சுத்தமா பிடிக்கல உங்களோட கேம் பிளே இதெல்லாத்தையும் பார்த்து நான் வியப்புறேன். ஆனா எனக்கு கடுப்பா இருக்குன்றதையும் ஓப்பனா சொல்றாரு. சோ அந்த ரகசியம் கொஞ்சம் சொல்லி விட்டீங்கன்னா நானும் கொஞ்சம் கத்துப்பேன், கேம் பிளேக்கு கத்து கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அதை தவிர்த்து மக்களுக்கும் உங்களோட கேம் பிளேவை பொறுத்தவரையும் மக்களும் ஒரு குழப்பத்துல தான் இருக்காங்க, மக்களும் உங்களை புரியாம தான் இருக்காங்க அப்படின்றதையும் சொல்றாரு. சோ நேர்பட பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றத சொல்லிட்டாரு. ஓகே, அப்போ சௌந்தர்யா நேர்பட பேசுவது இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா நேர்பட பேசுறாங்க. ஓகே, நேர்படி பேசுறாங்க, பின்னாடியும் பேசியிருக்காங்க, பேசலாம்னா நான் சொல்ல, நேர்படியும் பேசியிருக்காங்க அப்படின்றதான் பாயிண்ட். ஓகே, ஆனா இதுல இவங்க பேசக்கூடாது. அந்த ரோஸ்ட் வாங்குற நபர் திரும்ப கவுண்டரோ இது எதுவுமே பண்ணக்கூடாது. இவங்க ஒன்லி ரிசீவிங் எண்டு தான், நோ திரும்ப கொடுக்குற எண்டு கிடையாது. அதுக்கப்புறம் சிவா எப்பவுமே அன்பு காட்டுறது மட்டும் எப்படின்னா முடியும் போது எனக்கு தெரியல. இந்த ஷோவை பொறுத்தவரை உணர்ச்சிகளை ஷோகேஸ் பண்ணணும். மொதல் வாரம் அருணுக்கு ஃபேக்குன்னு ஓட்டினால அதே நிலைமையில தான் நீங்களும் ஃபேக்கா இருக்கீங்க. வசனம் மட்டும் பேசக்கூடாது, செயல்முறை காட்டணும், செயல்பாடு இருக்கணும் அப்படின்றத போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து சாச்சனா வந்து சௌந்தர்யா பத்தி, எது பண்ணாலும் இது பண்ணாலும் அது பண்ணாலும் இது பண்ணாலும் எது பண்ணாலும் அது பண்ணாலும் இது பண்ணாலும். ஆமா, என்னதான் சொல்ல வர நீ? இதுதான் திரும்ப திரும்ப சொல்ற. எது பண்ணாலும் பைத்தியக்காரத்தனம் பண்ணாலும் மென்டல் தனம் பண்ணாலும் இப்படிதாங்க பேசுனாங்க. கடைசியில அந்த பொண்ணு என்னதான் சொல்ல வருதுன்னு தெரியல. இதுக்கு பேர் ரோஸ்ட்னு சொல்லுது வேற. ஆக மொத்தத்துல என்னன்னா நீங்க ஃபன்னா பண்றது எது பண்றதாலும் கேவலமா இருக்கு, இரிட்டேஷன் பண்றீங்க. ஆக மொத்தத்துல ஆக மொத்தத்துல சொல்லணும்னு தோணுது, இப்படியே சொல்லிட்டு போயிடலான்றதுக்கு தான். அடுத்தது சிவா வந்து உங்க கேம் பிளே அப்சர்வேஷன் மோட்ல இருக்கு, அது மட்டும் தான் இருக்கீங்க, வேற எதுவுமே இல்லைன்னும் போது பிக் பாஸ் இது ரோஸ்டா, மூடிக்கிட்டு உட்காருங்களா உட்காருங்க அப்படின்ற மாதிரி தலையில தட்டி சாச்சனா உட்கார வச்சிட்டாரு. அடுத்து மஞ்சூரி வந்து எழுது என்ன சொல்றாங்கன்னா சௌந்தர்யா, சோ இது பிக் பாஸ் வீடா இல்ல உங்க வீட்டு பேக்கரியா சௌந்தர்யா, உங்க பேக்கரி பேக்கரியில இருக்கிற மாதிரி இங்க இருக்கீங்க என்ன அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. சோ எனக்கு தெரிஞ்சு நீங்க மட்டும் இந்த வீட்டுல ஒரு சத்தமா விளையாடிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கீங்க. சோ இது எது பண்ணாலும் நீங்க இதுதான் என்னுடைய நேச்சர், இதுதான் என்னுடைய நேச்சர் அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்கை கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆக்ஷன் அந்த லாங்குவேஜ் மூலியமாவே பண்ணி காமிச்சாங்க அப்படின்றது தான் பார்க்கணும். இது யார் ஷோனே புரியல அப்படின்ற பாயிண்ட் போடுறாங்க. அடுத்து சிவகுமார், ரொம்ப நல்லவரா இருக்கீங்க, நல்லவரா இருக்கீங்களா இல்ல நல்லவர் மாதிரி நடிக்கிறீங்களா எனக்கு புரியல. சோ வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துறீங்க, இன்னும் கொஞ்சம் ஓப்பனா பாக்கணும் சிவகுமார், என்னதான் பண்றீங்கன்ற மாதிரி இதுவும் அட்வைஸ் மாதிரி தான். உடனே பிக் பாஸ் இங்க அட்வைஸோ இது எதையுமே கேட்க கூடாது, ரோஸ்ட் ரோஸ்டா பண்ணுங்கம்மா, என்னமா பண்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கவுண்டர். அடுத்து ஆனந்தி, ஃபர்ஸ்ட் சிவகுமார், சோ நீங்க ஃபர்ஸ்ட் வாங்க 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 அப்படின்னு சொன்னீங்க, இப்ப நீங்களே வராம அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஒட்டுமொத்த வீடே உங்களை வர சொல்லிதான் காத்துட்டு இருக்கு, எப்ப வருவீங்க சார் கேமுக்கு, எப்ப வருவீங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எதையுமே நீங்க ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க ஓப்பனா சொல்லணும், ஓப்பனா சொல்ல மாட்டீங்க. அதே மாதிரி நீங்க நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க, ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருக்கு, கேப் இருக்கு, அந்த கேப் எல்லாம் நீங்க ஃபுல்ஃபில் பண்ணணும். சோ சிவா எப்பதான் வருவாரு? பாப்பாயா இருக்காரு, சோட்டா பீமா இருக்காரு, மிக்கி மவுசா இருக்காரு, சிவா எங்க இருக்காரு, வீட்டுல இருக்காரா அப்படின்ற கேள்வி. அடுத்து சௌந்தர்யாவை பத்து. சோ சௌந்தர்யா, இந்த வீட்டுல ஆண்கள் அணி பெண்கள் அணின்னு ரெண்டு அணி இருக்கு. ஆனா இது மூன்றாவது அணின்னு ஒண்ணு இருக்கு, சௌந்தர்யா அணி அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த சௌந்தர்யாவோட அணியில வந்து ஆட்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள், எப்ப உள்ள வராங்க எப்ப வெளியே போறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. எதா இருந்தாலும் நீங்க ஓப்பனா பேசுங்க, இது பண்ணுங்க சௌந்தர்யா, அதுல இருந்து மாறி வாங்கன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. அடுத்து ஜாக்லின் வந்து சொல்றாங்க, சிவகுமார் நீ நல்லவனா கெட்டவனா, சிவகுமாரை பத்தி சொல்றாங்க, நீங்க நல்லவரா கெட்டவரான்றது எனக்கு தெரியல, பாசம் முழுக்க அடிக்குது, நீங்க பாசத்துல முழுக்க அடிக்கிறீங்க. சோ சண்டை போற இடத்துல நீங்க சண்டை போடாம எங்க பேசணுமோ அங்க பேசாம மத்தவங்க கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்களே நியாயமா, நேரா பேச வேண்டிய இடத்துல பேசுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனா வச்சு விடுறாங்க அந்த இடத்துல. ஓகே, அடுத்து சௌந்தர்யாவுக்கு வந்து சொல்லும் போது அப்படியே கொஞ்சம் பார்ஷியாலிட்டி இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. என்னன்னா ஃபைவ் டேஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கீங்க, ஆறாவது ஆறாவது டேல வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போயிடுறீங்க. அதே மாதிரி இந்த வீட்டுல டான்ஸ்னு ஒரு ஸ்டெப் எங்க கத்துக்கிட்டு வந்து ஆடுறீங்கன்னே தெரியல. இருபது மணி நேரம் டான்ஸ் ஆட்டு அந்த நாலு மணி நேரத்துல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பட்டு போறீங்களே, அருமையா இருக்கு அருமையா இருக்குன்னு முடிச்சிட்டாங்க.
ஓகே, இன்னொன்னு எதெல்லாம் எல்லாத்துலயும் ஆர்வம் காட்டுறீங்க, உங்களோட எக்ஸ்பிரஷனுக்கே காமிச்சு போயிருங்க. குறிப்பா வந்து வெளியே இருக்கிற அந்த எமோஜிஸ்லாம் இருக்கு, அதுக்கே நீங்க டஃப் கொடுக்குற அளவுக்கு அன்லிமிட்டெட் எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க. அது ஒண்ணு. முடியை கட் பண்றீங்க, இப்படி இப்படி பண்றீங்களா, அந்த முடியை கட் பண்றீங்க. முடியை கட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும், இல்ல பெருக்கிறது கம்மியா இருக்கும்ன்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியாது தெரியாதுன்ட்டு எல்லாமே தெரியுது. பிக் பாஸுக்கே டஃப் கொடுப்பீங்க போல, பிக் பாஸுக்கே இந்த ஃபார்மேட்டே தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணுவீங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ரோஸ்டிங் சம்பவம் நடந்து முடிச்சாங்க. இது ரோஸ்டா இருந்தா எதுவா இருந்துச்சு, ஃபன்னா தான் இருந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அடுத்து சௌந்தர்யாவோட ரோஸ்ட் சம்பவம் ஆரம்பிக்கும் போது, சோ இப்போ வந்து சௌந்தர்யாவை ஃபர்ஸ்ட் யாருமே ரோஸ்ட் பண்ணல, சௌந்தர்யா தான் ஃபர்ஸ்ட் ரோஸ்ட் பண்ணி என்ன ரோஸ்ட் பண்ணுங்கடான்ற மாதிரி ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அது என்னன்றதை பார்ப்போம். அடுத்த வீடியோ வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.